பஞ்சபூதங்கள் தான் கடவுள். இந்த பஞ்சபூதங்களை நம்ம அழிக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் செஞ்சுட்டு கடவுள் நம்மளை காப்பாத்தல காப்பாத்தலைன்னா எப்படி காப்பாற்றுவான்?
இந்த 2024 டிசம்பருக்குள்ள வந்து உலகத்துல பல இடங்கள் வந்து அழிவு சந்திக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொன்னதா சொல்றாங்க. இது உண்மையா சார்?
இந்த டிசம்பர் காலகட்டத்துல, நீ வரும் காலகட்டத்துல மழை பொழிவுங்கிறது அதிகப்படியா இருக்கும். அந்த நீர் ஓட்டங்கிறது அதிகப்படியா இருக்கும். சென்னை அழியுமான்னு கேட்டாக்க, வராகியானவன் தனது தண்டத்தால் இந்த உலகத்தை காத்தருள்வார்.
Kezhal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது மாந்திரிகர் வராகி சித்தர் அவர்கள். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி ஆசி பலிதமாகட்டும். வணக்கம்.
இந்த வருடமா இருக்கட்டும், இந்த வருடத்துக்கு அப்புறமா வந்து பல அழிவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பல சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த அழிவுக்கான தொடக்கம் தான் வயநாட்டில் நடந்த சம்பவமா சார்?
இப்போ வயநாட்டில் நடந்த இப்போ அழிவு வந்து ஒரு பேரழிவு. அதனால தான் இப்போ கடவுள் இருக்காரா இல்லையா, கடவுள்னு ஒருத்தர் இருந்திருந்தானா எல்லாரையும் காப்பாற்றிருப்பான்ல அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பல பேர் கேட்குற கேள்வி. இப்போ கடவுள் இருக்கானா இல்லையா அப்படின்னாக்கா நம்ம கடவுள் இருக்கான் இருக்கான் இருக்கான்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இங்கே வயநாட்டில் ஏன் இத்தனை மக்களை நம்ம காப்பாற்றலை, இத்தனை மக்கள் எப்படி ஒரு துயர சம்பவம் நடந்தது, ஏன் இதை காப்பாற்றலை அப்படின்னாக்கா, இன்னைக்கு நேற்று இல்லை, கிமு 426 அந்த காலகட்டத்திலேயே சுனாமிங்கிறது அப்பவே உணர்ந்து நம்ம பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. வரலாறு நமக்கு நிறைய தடயங்களை இங்க விட்டுட்டு போயிட்டு இருக்கு. இப்போ கடவுள் இருக்கா இல்லையா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பதில் என்னன்னா, பஞ்சபூதங்கள் தான். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இவங்க தான் இந்த இயற்கை தான் வந்து கடவுள்னா யாருன்னா முதல்ல ஆதி தெய்வம் எதுனாவே இந்த பஞ்சபூதங்கள் தான். இந்த பஞ்சபூதங்கள் தான் கடவுளுங்கிற நம்ம வழிபாட்டுக்குரியவங்க. நம்ம இயற்கையை வணங்கினாவே நம்ம இயற்கை நமக்கு உண்டான என்ன செய்யணுமோ, நல்லதை செய்யணுமோ அதை நம்ம செய்யணும். இங்கே நம்ம இயற்கையை நம்ம வணங்குறது கிடையாது. இயற்கையை அழிக்கிறத மட்டும்தான் நம்ம வாழையடி வாழையா நம்மளோட சந்ததிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்குண்டான அழிவு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வயநாடு. இப்போ வயநாடு அழிவுங்கிறது அதுல அத்தனை மக்கள் துயரோடு இறந்து போனாங்க, அதெல்லாம் வாஸ்தவம் தான். இப்போ அந்த அழிவு பேரழிவு இதை விட என்ன பேரழிவெல்லாம் நம்ம சந்திச்சிருக்கோம். வரலாற்றுல பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் பின்னோக்கி பார்த்தாக்கா இன்னும் மிகப்பெரிய பேரழிவுலாம், அதாவது நீலகிரி மாவட்டத்திலேயே அதெல்லாம் நடந்திருக்கு. 1978ல அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் நம்ம முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் கூட அங்கே வந்து அந்த மக்களை சந்திச்சு அதுக்குண்டான அதெல்லாம் பார்த்துருக்காரு. இப்போ வயநாட்டுல இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஏன் நடந்துருச்சு, இரவுல நடந்தது. இப்போ கடவுள் என்ன, இப்போ நான் தான் சொன்னேனே பஞ்சபூதங்கள் தான் கடவுள். இந்த பஞ்சபூதங்களை நம்ம அழிக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் செஞ்சுட்டு கடவுள் நம்மளை காப்பாத்தல காப்பாத்தல காப்பாத்தலைன்னா எப்படி காப்பாற்றுவான்? இப்போ இன்னொன்று என்னன்னா வந்து இங்க நடந்தது, இப்போ நம்ம ஆற்று படுகை ஓரமா எல்லாருமே, இப்போ நம்ம தமிழ்நாடா இருந்தாலும் சரி, இப்போ கேரளாவா இருந்தாலும் சரி, இந்த ஆற்று படுகை ஓரமா ஆக்கிரமிப்பும் சரி, அதை ஒட்டி நம்மளோட வீடுகளும் நம்ம கட்டடங்களும் நிறைய அதிகமாயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்க மலை பிரதேசங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அது அளவுக்கு அதிகமான ஒரு எந்த ஒரு பூமி பரப்புமே ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வெயிட்டே தாங்கும். அதை மீறி இப்போ நம்ம நீலகிரி மாவட்டமாக இருந்தாலும் சரி, வயநாடாக இருந்தாலும் சரி, அங்கே அதிகப்படியான கட்டணங்கள் அந்த நகரமைப்பு உண்டாக்குறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சதும் ஒரு அழிவுக்கு மூலகம். இப்போ இந்த அழிவு பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது வந்து இயற்கையாக நடந்தது இல்லை கடவுள் கைவிட்டுட்டாரு இந்த மாதிரி அழிஞ்சுன்னா கிடையவே கிடையாது. இது பார்த்தாக்கா அந்த நீர் வழித்தடத்துல தான், நீர் எப்பவுமே இறங்குமுகமாக தான் செல்லும், அதோட வழித்தடத்துல தான் போகும். அந்த வழித்தடத்துல உள்ள போற வழியில தான் இந்த அழிவுங்கிறது நிகழ்ந்திருக்கு. இது தனியா வந்து ஒரு ஊருக்குள்ள வந்து நம்ம ஊரை அழிச்சதோ இல்லை மற்ற இடத்த வந்து அழிச்சதோ அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அது போற போக்குல நம்ம இருந்தோம், நமக்கு உண்டான துயர் அதுதான் நடந்தது. மற்றபடி வேற என்ன ஒரு காரணமும் கிடையாது. இங்க இன்னொரு விஷயத்தை நம்ம குறிப்பா பார்க்கணும். இப்போ வயநாட்டுல இப்ப இந்த பகுதியில இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, இத்தனை பேர் இறந்தாருங்க. ஆனா வயநாட்டுல அந்த அந்த சுத்தி இருக்க ஆதிக்குடின்னு இருப்பாங்க தெரியுமா? ஆதிக்குடினா அந்த பழங்குடியின மக்கள், அவர்களுக்கு ஏதாவது தீங்கு நடந்ததா இல்ல அவர்கள் இந்த விஷயத்துல இறந்து போனார்களா அப்படின்னு பார்த்தாங்க, அதை கேள்விக்கிறேன். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுல ஒரே ஒரு ஃபேமிலி மட்டும் அந்த ஆதிவாசி குடும்பத்தை மட்டும் கவர்மெண்ட் காப்பாச்சு. அப்போ அங்க அந்த நாட்டுல இருக்கிறது, அந்த காட்டுப்பகுதியில இருக்கிறது ஒரே ஒரு குடும்பம் தான் இருக்கா அப்படின்னாக்கா அதுக்கு கிடையவே கிடையாது. இப்போ இந்த வயநாட்டுல நடந்த சம்பவம் மாதிரி இப்போ அந்த ஏரியால ஏகப்பட்ட ஆதிக்குடிகள், அதாவது அந்த காட்டுக்கு முதல்வன் யாருன்னாக்கா அவங்க தான் அந்த வம்சாவளி, அந்த காட்டை வளர்க்கிறவன், காட்டுக்கான வீரன் யாரு, பாதுகாவலன் யாருன்னா அந்த ஆதிவாசிகள் தான். இப்போ நம்ம அரசாங்கம் என்ன நினைக்குது, அந்த ஆதிக்குடிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்திட்டு நகரமைப்பு பண்றதுனால அந்த காட்டை பாதுகாக்க முடியாம போயிருது. இயற்கைக்கு எதிரான நம்ம ஒரு சில வினைகளை நம்ம விதைக்கும் போது நம்ம என்ன விதை விதைக்கிறோமோ அதுக்கு உண்டான பலனை நம்ம அறுவடை பண்ண போறோம். அதைத்தான் நினைச்சோம், அதுக்கு உண்டான அறுவடையை தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். இது வந்து இயற்கையான ஒரு அழிவு கிடையாது, செயற்கையால் நம்மளால் மக்களால் அது உண்டாக்கப்பட்டதான். அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த அழிவு தானே ஒழிய இது மற்றபடி இதுக்கும் இந்த அழிவுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா, அதாவது அதோட உண்மை என்ன அப்படின்னு நம்ம உள்நோக்கி பார்த்தோம்னாக்கா, அங்கே இருக்க அந்த ஆதிவாசிகள் யாராவது இறந்தாங்களா, இல்லை இந்த சம்பவத்துல பல பேர் இறந்தாங்களா, இல்லை அதுக்கான காரணம் இருக்கா, இல்லை நம்ம அதுக்கான சாட்சிகள் இருக்கான்னு பார்த்தாக்கா அது கேள்விக்குறி தான். அதுலேயே நீங்க புரிஞ்சுக்கலாம் என்னங்கிற ஒரு விஷயம்.
வயநாட்டுல வந்து பூர்வக்குடி மக்கள் ஆதிவாசிகள் வந்து அழியலை அப்படின்னு நீங்க சொல்றீங்க, எதனால அப்படி சொல்றீங்க சார்?
இப்போ வயநாட்டில் பூர்வ குடிமக்கள் நம்ம அழியலைங்கிறத நம்ம ஆணித்தரமா, அதாவது என்ன நடந்ததோ அந்த அதோட உண்மையை தான் நம்ம பேசுகிறோம். உண்மையை மற்றபடி நம்ம அதில் மற்றவங்க பேசுகிற மாதிரி ஒரு சில கருத்துக்கள் முரண்பட்டு நம்ம பேசுறது கிடையாது. பூர்வ குடிமக்கள் இறக்கலை அப்படின்னாக்கா அந்த பூர்வ குடிமக்கள், அந்த பூர்வ குடிமக்களுக்கான தெய்வம் யாரு? சேயோன். அதாவது குறிஞ்சி நிலத்தோட அதிபதி யாருன்னாக்கா சேயோன் தான். அந்த சேயோனுக்கு என்ன வழிமுறை பண்ணணும், அவனை எப்படி வழிபாடு பண்ணணும், நான் ஒரு ஆன்மீகவாதியாவோ ஒரு மாந்திரிகனாவோ நான் இப்போ என்னோட தரப்புல இருந்து நான் சொல்றது என்னன்னா, அந்த இயற்கைக்கு அவனால முடிஞ்சது என்ன செய்ய முடியுமோ அந்த இயற்கைக்கு உண்டான அந்த வழிபாட்டு முறையிலையும் வழிமுறையிலையும் அதை காத்து இருக்கிறதுக்கு, அந்த இயற்கை காத்து வழி நடத்துறதுக்கு அது என்ன உண்டானதோ அந்த பூர்வ குடிமக்கள் என்னைக்கு செஞ்சிருக்காங்க. அந்த பூர்வ குடிமக்கள் இதனால அந்த அதாவது இன்னி மற்ற ஏற்கனவே நடந்த இந்த மாதிரியான சம்பவங்களும் சரி, இப்போ இந்த வயநாட்டில் நடந்த சம்பவங்களும் சரி, பூர்வ குடிமக்கள் இறந்திருக்கிறாங்கன்னா கிடையாது. அவங்க என்னன்னா அதான் இயற்கையை அவன் வணங்குறான். இயற்கை தானே இங்க பஞ்சபூதங்கள் தானே தெய்வங்களே. இந்த பஞ்சபூதங்கள்ல இப்ப முதன்மையானவன் யாருன்னு பார்த்தாக்கா நம்ம சேயோன் தான். காட்டுக்கான குறிஞ்சி நிலத்துக்கான அதிபதி யாருன்னா சேயோன் தான். இன்னைக்கு வரைக்கும் கேரள மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட பழனிமலை முருகனை தேடி தேடி ஓடியாருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதோட அருமை பெருமை தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ் மக்களை விட கேரளா மக்கள் தான் நம்ம பாத்தீங்கன்னாக்கா, அதான் இந்து மதம் இருந்தாலும் மதத்துக்கு அப்பாற்பட்டு அங்க பாத்தீங்கன்னா கேரளா மக்கள் வந்து அங்க நிற்பாங்க. ஏன்னா அந்த மக்களுக்கு வந்து சேயோனை பத்தி, சேயோன்னா முருகன், அவரை பத்தி அந்த அருமை பெருமை தெரிஞ்சிருக்கு. அந்த இயற்கைக்கான தெய்வம் அவன், அதனால அங்க தேடி வராங்க. அவருக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் அந்த பூர்வ குடிமக்கள் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுதான் அவங்களை காத்து நிற்குது. இங்க இன்னொன்னு என்னன்னா, இந்த அழிவுக்கு காரணம் என்னன்னா நகரமாக்குறது. அதெல்லாம் இது வந்து இயற்கையான ஒரு பேரழிவு கிடையாது, செயற்கையான ஒரு பேரழிவு. அந்த செயற்கைங்கிறது வந்து நகரமா அமைக்க முற்பட்டு அதோட அந்த வெளிப்பாடு தான் வந்து இந்த இதுதான் வந்து ஒரு ஆன்மீக ரீதியா ஒரு ஆன்மீகவாதியா எனக்கு என் அன்னை வராகி இந்த பூவுலகு சொல்ல சொல்லிய உத்தரவு.
இந்த வயநாடு சம்பவத்தை பத்தி வந்து நாசா சிஎஸ்சி ஸ்டெப்ல என்ன சொல்றாங்க சார்?
இப்போ நம்மளோட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சி ஸ்டெப்புங்க ஒரு அமைப்பு நம்ம இந்திய காலநிலை பற்றி பல விஷயங்களை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நாசாவோட IPCCன்ட்டு ஒரு அமைப்பு இருக்கு. அவங்களும் இவங்க ரெண்டு பேர்த்தோட அறிக்கையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்னா ஒரே மாதிரி தான் ஒத்துதான் இருக்குது. என்ன இப்போ அதில் அவங்க சொல்ல வராங்கன்னாக்கா, கடலோட மட்டம், அதாவது அந்த தண்ணி நிலப்பரப்புங்கிறது வந்து எந்த அளவுக்கு உயரும் அப்படிங்கிறத அவங்க கோடிட்டு காட்டியிருக்காங்க. எந்தெந்த மாவட்டத்துக்கு, இல்லை எந்தெந்த மாநிலத்துக்கு, இல்லைன்னா எந்தெந்த நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடலோட மட்டம் வந்து எத்தனை அடி உயரும், இல்லை எந்தெந்த இடத்துக்கு வந்து அதை தாக்கம் இருக்கும், இல்லை கடல் உள்வாங்கும், இல்லை கடலோட நீர்ப்பரப்பு வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து இந்த நாசா இருந்தாலும் சரி, அவங்க சி ஸ்டெப்பாக இருந்தாலும் சரி, இவங்க வந்து இது சார்ந்ததான் ஒரு சில விஷயத்தை வந்து, அதாவது இது அறிவியல் சார்ந்தது. இப்போ நம்ம நடக்கிறது, இப்போ நம்ம ஆன்மீக ரீதியாக ஒரு விஷயத்த சொல்றோம். இப்ப இது நடக்குமா நடக்காதா, இப்ப இந்த உலக ஆழி பேரலை போல மற்ற ஒரு விஷயம் இங்க நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நான் பல நேரத்துல வந்து இப்ப உலகம் அழிஞ்சிருமா அழியாதான்னு பல விஷயங்கள் கேட்டிருக்காங்க. நான் ஒரு வராகி உபாசகனா இது பல முறை நான் பல கருத்துக்களை நான் சொல்லியிருக்கேன். நம்ம என்ன சொன்னோமோ அந்த வராகியோட உத்தரவின் பேர்ல நம்ம என்ன சொன்னோமோ அதுதான் இன்னைக்கு நாட்டுல நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த நாசாவும் சரி, நம்மளோட இந்தியா இந்த சி ஸ்டெப்பும் சரி, அவங்க சொன்ன அறிவியல் ஆராய்ச்சி இவங்கெல்லாம் இப்போ கடவுளுக்கும் அதாவது ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் இங்க முடிச்சு போட்டாலும் எட்டாதும்பாங்க. ஆனா இது எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பிணைஞ்சுதான் இருக்குது. இதை பத்தி வர கேள்விகளை நான் அதுக்குண்டான விடயத்தை நான் சொல்றேன்.
இந்த 2024 டிசம்பருக்குள்ள வந்து உலகத்துல பல இடங்கள் வந்து அழிவு சந்திக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொன்னதா சொல்றாங்க. இது உண்மையா சார்?
இப்போ 2024க்குள்ள உலகம் அழிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஒரு வராகியோட உபாசகனா, நான் ஒரு அந்த கடவுள் மேல என் தாய் மேல நான் கொண்ட பற்று உபாசகனா நான் பல முறை பல விஷயங்களை இந்த உலகத்துக்கு நான் பதிவு பண்ணியிருக்கேன். நம்ம சொன்னது அதாவது வராகியோட வாக்கு, வராகி அதாவது ஒரு பழமொழியே இருக்கு, வராகி உபாசகனும் வாதம் வைக்காதே. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாட்டில் எத்தனையோ தெய்வங்கள் இருக்கு, எத்தனையோ பேர் குறி சொல்லலாம், ஆரடம் சொல்லலாம், மற்ற விஷயங்களை ஜோதிடம் சார்ந்தோ மற்ற விஷயங்கள் சார்ந்தோ சொல்லலாம். இங்க ஒரு விஷயத்தை மட்டும் இங்க நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்கு. வராகி உபாசகன் இல்லை வராகியோட அந்த வழிபாட்டுல இருக்கிறவன் ஒரு விஷயத்த சொன்னானா அந்த வாக்கு பலிதங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும், அது கரெக்டா இருக்கும். அப்புறம் இன்னொன்று என்னன்னா ஜாதக கணிப்பு அவ கணிக்கிற மாதிரி எங்க யாரும் கணிக்க முடியாது. அதனால நம்ம இப்ப வராகியோட அவ நம்ம என்னாவில் அவ உட்கார்ந்து என்னென்ன நடக்கும் என்னென்ன நடக்க இருக்கு அப்படிங்கிறத அவ சொல்றா. இப்போ அதை சார்ந்ததான் இப்போ நம்ம ஒரு சில விஷயத்தை நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்க கேட்ட கேள்வி என்னன்னாக்கா 2024ல உலகம் அழிஞ்சிரும்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, இல்ல சிலர் அறிஞர் பெருமக்கள் அறிவு ஜீவிகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நான் 2024 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பலரும் வந்து டிவி நிகழ்ச்சியிலையும் சரி இந்த சமூக வலைதளங்களையும் சரி பலர் வந்து கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. 2024க்குள்ள இந்த உலகம் அழிஞ்சிரும், சென்னை அழிஞ்சிரும், தமிழ்நாடு அழிஞ்சிரும், உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு பல கருத்துக்கள் சொன்னாங்க. அப்போ நம்ம அறுதியிட்டு உறுதியிட்டு ஒரு வராகி உபாசகனா நான் பல முறை நான் சொன்னேன். என்ன சொன்னேன்னா இந்த 2024ல தமிழ்நாட்டுக்கும் சரி உலகத்துக்கும் சரி நம்மளோட நாட்டை பொறுத்த வரைக்கும் அழிவுங்கிறது கிடையாது, அழிவே கிடையாது, அழிவு நடக்காது அப்படின்னு நான் ஆணித்தரமா சொல்லியிருந்தேன். இப்போ 2024ல இப்போ அழிவு வந்ததா அப்படின்னு பார்த்தாக்க இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு அழிவுமே கிடையாது. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா இப்போ 8 மாசம் ஆயிடுச்சு, இன்னும் இருக்கிறது 4 மாசம் தானே, பொறுத்திருந்து பார்ப்போம் நான் சொல்றது நடந்ததா இல்லையா என்னங்கிறத. ஏன்னா இப்போ நம்ம ஒரு அழிவுங்கிறது அழிவை தடுக்கிறதுக்கு தான் கடவுளோ இல்லை கடவுள் சார்ந்த அந்த ஆன்மீக பணிகளை இருக்கிறவங்களோ நம்ம அழிவு அழிஞ்சிரும் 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 சொல்றதுக்கு இங்க யாரும் தேவை கிடையாது. 2024 பொறுத்த வரைக்கும் அழிவுங்கிறது இங்க கிடையவே கிடையாது. அப்படி ஒரு வாய்ப்பு கிடையாது. நான் இப்ப என்னைய சார்ந்த நான் ஒரு வராகி உபாசகனா நான் போய் கடல் அன்னைட்டையும் சரி, இயற்கை பஞ்சபூதங்கள்ட்டையும் சரி, நான் உட்கார்ந்து வேண்டிக்கிறது என்னன்னா, அழிவு வேண்டாம். ஏற்கனவே இங்க பல அழிவை நம்ம சந்திச்சிட்டோம், இனி வேண்டாம். நீ இருக்கிற காலங்கள் நிம்மதியா வாழ்ந்துட்டு நம்ம மக்கள் சந்தோஷமா போறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும்தான் நீ கொடு அப்படின்னு தான் நான் வேண்டதுக்கா. மற்றபடி இந்த அழிவுங்கிற ஒரு வார்த்தையை இனி நம்ம பார்க்க வேண்டாங்கிறத என்னோட எண்ணம். சித்தர்கள் கூறி வச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தாக்கா 2024க்குள்ள அது மூடத்தனமான வாதம். 2024க்குள்ள சித்தர்கள் சொன்னாங்க அழிஞ்சிருங்கிறது. அப்படி ஒரு எந்த ஒரு நீ வந்து முன்னேற்பாடா இரு, முன்னேற்பாடா இரு அப்படின்னு சொல்லி தான் சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க ஒழிய, இப்போ சித்தர்கள் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்கா மருத்துவம் சரி, மாந்திரிகம் சரி, ஆன்மீகம் சரி, அனைத்து விஷயத்துக்கும் சித்தர்கள் வந்து இங்க பல விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ ஒரு நோய் வந்தாலே தீர்க்கிறதுக்கு என்னன்னா அந்த ஐங்காய் என்று பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த ஒரு ஒரு விஷயத்தை வச்சு நம்மளோட எல்லா நோயையும் தீர்க்கலாம். இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நாட்டு மக்கள் எப்படி வாழணும், நான் என்ன மாதிரியான நெறிமுறையில வாழணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க ஒழிய, எந்த சித்தரும் வந்து உலகம் இந்த காலகட்டத்தில் அழிஞ்சு போயிரும்னு சொல்லி எதுவும் சொல்லவே இல்லை. நம்ம நல்வழியில வாழுங்க, நல்லபடியா இருங்க அப்படின்னு தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க ஒழிய, எந்த சித்தரும் வந்து உலகம் அழிஞ்சு போயிருன்னு இங்க குறிப்பிடவே கிடையாது. அப்படி ஒரு வாதங்கிறது தவறான ஒரு விஷயம். இப்போ என் அன்னை வராகி அவரோட வாக்குல தான் நான் சொல்றேன், இந்த மாதிரி உலகம் அழியுமான்னு கேட்டதுக்கு அழியவே அழியாது, அழியறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாது. அதுதான் உண்மை.
சென்னையில வந்து பல பகுதியில் வந்து கடல் சீற்றத்தால மூழ்கிடும் அப்படின்னு சொல்றாங்களே சாமி, அது வந்து உண்மையா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சென்னைன்னு மட்டும் இல்லாமல் ஆனால் உலகம் முழுக்க என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இயற்கையை நம்ம பகைச்சோன்னா அதுக்கு உண்டான ஒரு சில விஷயங்களை நமக்கு கொடுக்கும். இப்போ நம்ம கண்ணாடி முன்னாடி என்ன எடுத்து காட்டுறோமோ அதைத்தான் கண்ணாடி திருப்பி காட்டும். அது போல தான் இயற்கை அன்னைய, நான் இயற்கை தான் தெய்வம், அந்த இயற்கை அன்னையை நம்ம எப்படி நம்ம பாதுகாக்கிறோமோ அதுக்கு தகுந்த நமக்கு விடயத்தை தான் அந்த இயற்கையை நமக்கு கொடுக்கும். இப்போ சென்னை அழிஞ்சிருமா, சென்னை வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிரும் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பல விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இப்போ அந்த விவாதத்துக்கு முற்றுப்புள்ளியா இருக்கணும்னா அதுக்கான விஷயத்தை தான் சொல்றேன். சென்னை அழிஞ்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் வர காலையில நான் பூஜையில உட்காந்துருந்தேன், அவள்கிட்ட உத்தரவு கேட்டுட்டு தான் வந்தேன். சென்னை அழிஞ்சிருமானா அதுக்கான வாய்ப்பே கிடையாது. என்ன இங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த டிசம்பர் காலகட்டத்துல, நீ வரும் காலகட்டத்துல மழை பொழிவுங்கிறது அதிகப்படியா இருக்கும், அந்த நீர் ஓட்டங்கிறது அதிகப்படியா இருக்கும், அவ்வளவுதான் ஒழிய சென்னை அழியுமான்னு கேட்டாக்கா அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த அப்படி சொல்றதும் ஒரு ஒரு தவறான ஒரு கருத்து, அது மூடத்தனமான கருத்து. பார்ப்போம் 2024 டிசம்பர் வரைக்கும் நான் சொல்றது நடக்குதா, மற்றவங்க சொல்றது நடக்குதா. வராகியோட உத்தரவு, அதாவது நான் என்னோட தரப்புல இருந்து சொல்ல, தாய் அன்னை வராகி என்ன சொல்றாளோ அதை தான் நான் சொல்றேன். 2024 டிசம்பருக்குள்ள சென்னை அழிஞ்சிரும், இல்லை சென்னைக்குள்ள கடல் வந்து மூழ்கிருங்கிறது அது தவறான வாதம். அது நடக்க வாய்ப்பே கிடையாது. மக்கள் நீங்க சந்தோஷமா வாழுங்க, வராகியை நம்புங்க, உங்களை கைவிட மாட்டான்.
ஜப்பான் வந்து நிலநடுக்கத்தால ஒரு பெரிய அழிவு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் ரீதியாவே சொல்றாங்க சார். அது உண்மையா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, ஜப்பானை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டோட அமைப்பு, அந்த பூமியோட அமைப்பு வந்து அது அப்படிதான், சரிங்களா? அதை அடிக்கடி அதான் சொல்லலையே, அவங்க அது பழகுன ஒருத்தங்க. அதாவது அந்த விஷயத்த வந்து நிலநடுக்கத்தை வந்து அவங்க இப்போ அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும்னா, அணுகுண்டு போட்டே அந்த நாடு ஒன்றும் இல்லாம போய் இன்னைக்கு எந்திரிச்சு வந்து நிற்கிறான். நிலநடுக்கங்கிறது அவனுக்குள்ள ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதாவது இயற்கையில 1000 இருக்கு. இப்ப நிலநடுக்கம் அங்க ஜப்பான நிலநடுக்கம் ஏற்பட்டாக்கா கண்டிப்பா அதனால சுனாமி, பேரலை, அலைப்பேரலை ஏற்படுமாங்கிறது அதெல்லாம் உண்மைதான். நான் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு இப்போ சில ஆன்மீகவாதிகளும் சரி, என்னை போன்றவர்களும் சரி, ஆன்மீகத்துல இருக்கிறவங்களும் சரி, வராகி உபாசனம்னு நான் என்ன சொல்றேன்னா, அந்த வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லைன்னா 6 மாசத்துக்கு ஒரு முறையோ என்னன்னா இந்த உலகம் அதாவது சுபிட்சமா இருக்கிறதுக்கு ஒரு சில யாகங்கள் நம்ம நடத்துறது வழக்கம். இப்போ நான் இப்போ இந்த விஷயம் இப்போ இன்னைக்கு நீங்க பேசிட்டு இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி 6 மாசத்துக்கு முன்னாடியே இதுக்கு உண்டான ஒரு சில அந்த பூஜை புனஸ்காரங்கள், அதுக்கு உண்டான யாக, மற்ற வேள்விக்கு உண்டான சங்கல்பங்கள் எல்லாம் நான் 6 மாசத்துக்கு முன்னாடியே நான் அதை செஞ்சிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் நான் அதை வெளியில நான் சொல்லிக்கிட்டே கிடையாது. இன்னைக்கு வேணா நம்ம அதை பொது வெளியில நம்ம பேசுவோம். கன்னியாகுமரியில இருந்தாலும் சரி, நாகர்கோயில நம்ம அங்க போய் கன்னியாகுமரியில அதுக்கு உண்டான ஒரு சில விஷயத்த, ஏன்னா முக்கடலும் சங்கமிக்கிற ஒரு அழிவுங்கிறது எங்க இருந்து ஆரம்பிக்கும்? அந்த ஆழிப்பேரலைங்கிற ஒரு விஷயத்துல இருந்து தான். கடல் தான். இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் கடல் நீர் வந்து உள்ள வந்துடும், அதனால அழிவு வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்காகத்தான் நம்ம முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியிலும் சரி, தேவிப்பட்டினத்திலும் சரி, ராமேஸ்வரத்திலும் சரி, இன்னும் மோட்சம் கொடுக்கக்கூடிய மாரியூரில் இருந்தாலும் சரி, ராமன் வதம் செய்த, அதாவது மோட்சம் கொடுத்த மாரிச்சனை வதம் செய்த மாரியூரா இருந்தாலும் சரி, அப்புறம் இன்னும் என்ன ஏனைய அந்த கடல் சார்ந்த இருக்கிற எல்லா இடத்துக்கும் போய் இயற்கை அன்னைக்கு உண்டான அவங்கள மனதை அதாவது குளுமைப்படுத்துகிற, அதாவது அவங்கள சாந்தப்படுத்துறதுக்கு உண்டான அனைத்து விஷயங்களும், இந்த பஞ்சபூதத்துக்கு உண்டான அனைத்து விஷயங்களையுமே வந்து வராகி அன்னையோட அருளாசியால அதை நான் செஞ்சிருக்கேன். அதனாலதான் அறுதிட்டு உறுதிட்டு சொல்றேன். ஒரு சில விஷயத்துல ஒரு நம்ம முன்னேற்பாடா இருக்கிறது தவறு இல்லை. இப்போ எதனால அழிவு வரும், இப்போ ஒரு தாக்கம் வரும்னாக்கா மழை அதிகப்பொழிவா இருந்தாக்கா அந்த மழைங்கிறது இங்க வடிகாலுங்க சரியா இல்லாதனால தான் பல வீட்டுகளுக்கு இந்த மழை நீரால சேதமாக ஒழிய மற்றபடி இது ஒரு பெரிய விஷயம். அந்த வடிகால் சரியா இருந்தாவே பல பிரச்சனைகள் சீர் செய்யப்படும். அதனால நீங்க சென்னை அழிஞ்சிருமா அப்படிங்கிற கேள்விக்கு அதுக்கான வாய்ப்பே இல்லை. அதுக்கான முன்னேற்பாடை எனக்கு என் அன்னை உணர்த்தினா 6 மாசத்துக்கு முன்னாடியே உணர்த்தினா அதுக்கு உண்டான முன்னேற்பாடுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் செய்யாச்சு. சென்னை மக்களும் சரி, தமிழக மக்களும் சரி, நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதே இல்லை. வராகியை நம்புங்க, உங்களை கைவிட மாட்டான்.
2040க்குள்ள வந்து உலகமே வந்து கடல் சீற்றத்தால அழிந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா சார்?
இப்போ 2040 உலகமே அழிஞ்சிருமா அப்படிங்கிறது இன்னைக்கு பெரிய விவாதமா ஓடிட்டு இருக்கு.
என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு ஆன்மீகவாதியாகவோ நான் ஒரு மாந்திரிகனாக நான் சொல்ற ஒரு விஷயம், நான் உண்மையை மட்டும் தான் பேசுவேன். நான் சொன்ன உண்மைகள் நடந்திருக்கா இல்லையானா நம்ம அனைத்து விஷயங்களையும் பார்த்தோன்னா நடந்திருக்கு. நம்ம அதுதான் இப்போ அதுதான் இன்னைக்கு இது 2040ல உலகம் அழியுமா அழியாதா அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கு உண்டான நம்மளோட இயற்கையை அழிக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா நம்ம அழிவை சந்திப்போம். ஆனா 2040க்குள்ள உலகம் அழிஞ்சிருமான்னு கேட்டாக்கா அதுக்கான வாய்ப்பே கிடையாது. 2040 வரைக்கும் நீங்களும் சரி நானும் சரி கண்டிப்பா உயிரோட இருக்கத்தான் போறோம். கடவுள் ஆசை இருந்ததுன்னா கண்டிப்பா உயிரோட தான் இருக்க போறோம். அப்பவும் இதே மாதிரி ஒரு டிபேட் வச்சு பேசுவோம், முடிஞ்சதா இல்லையாங்கிறத அப்ப நம்ம பேசுவோம். 2040ல கண்டிப்பா உலகம் அழிகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு சில மாற்றங்கள்ல என்ன இங்க ஆகும், இப்ப அந்த நாசாவும் சரி நம்மளோட சிஸ்டம் அந்த அவங்க கொடுத்த அறிக்கையில என்ன இருக்கு, அதோட உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறதெல்லாம் இங்க பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. என்ன நடக்கும் இந்த உலகத்துல, என்ன நடக்கும்னு வேணா சொல்லலாம். கடல் மட்டம் உயரும். கடல் மட்டம் உயர்ந்தா என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி உள்ள வரும். தண்ணி உள்ள வரும்னா ஒரே அடியா அழிச்சிடாது, அந்த உலகத்தை அழிச்சிடாது. ஒரு குறிப்பிட்ட ஏரியா, ஒரு குறிப்பிட்ட எல்லை வரப்ப தண்ணியோட மட்டம் வந்து உயரும் ஒழிய மற்றபடி இங்க அழிவுக்கு உண்டான எந்த ஒரு பாதையும் இருக்க போறது கிடையாது. நாட்டும் நாட்டு மக்களும் கண்டிப்பா சுபிட்சமா தான் இருப்பாங்க. வரைய நம்மளும் என்னைக்கு கைவிட மாட்டேன். இயற்கையை நம்புங்க, இயற்கைக்கு உண்டான அந்த பயபக்தியை காட்டுங்க. உங்களுக்கு என்னைக்குமே இயற்கையை நம்புனா இயற்கை கைவிடாது. இப்போ சமீபத்தில் நான் கொல்லிமலை போயிருந்தேன். நம்ம கொல்லிமலைன்னா கொல்லிமலைக்கு நாம் அங்கே போய் ஒரு தவக்காலங்கள் ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் வந்து அங்கே தவத்தில் இருக்கும்போது நமக்கு சித்த பெருமக்கள் எனக்கு சூட்சமமாக உணர்த்தின ஒரு விஷயம், அதாவது அசரி மூலியமா உணர்த்தின விஷயம் என்னன்னா, இப்போ இந்த உலகம் அழியும் அழியும் அழியுன்ட்டு ஒரு சில விஷயங்கள் இங்க பேசப்படும் பொருளா இருக்கும். இப்போ அந்த நேரத்துல வந்து யார் வந்து இங்க காத்து நிப்பா அப்படிங்கும் போது, இங்க நீ வணங்க அன்னையே உனக்கு வந்து காத்து நிப்பாடா, இந்த உலகத்தை வந்து காத்து நிப்பாடா அப்படிங்கிறத உணர்த்துனாங்க. இப்போ அதுக்கு நம்ம இங்க பொதுவா பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட வராகி வழிபாட்டுல வராகி வந்து பாத்தீங்கன்னாக்கா, இது வராகியோட வழிபாட்டுல இருக்கிறவங்களுக்கு வராகியை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தன்னோட மூக்கு நுனியில உலகத்தை உருண்டையை தூக்கி சுமந்த மாதிரியான ஒரு போட்டோ நீங்க பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இப்போ நான் சொல்றது. இந்த வராகியோட அருளால உலகுக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் வராகியானவர் தனது தண்டத்தால் இந்த உலகத்தை, அதாவது நீரால இருந்தாலும் சரி, எந்த இயற்கையான பாதிப்பாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் மீறி தன்னோட தந்தத்தால் தூக்கி காத்தருள்வார் என்பதுதான் நீதி. அது எனக்கு சித்த பெருமக்கள் சொன்ன இந்த அசிரியும் கூட. அதனால உலக மக்கள் யாரும் இதை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. உலகம் அழிஞ்சிரும் அழிஞ்சிரும் சொன்னாலும் அதை பத்தி நீங்க பெருசா கவனத்துல எடுத்துக்க வேண்டியதில்லை. நீங்க உங்களோட அதாவது பக்தி மார்க்கத்தை வராகிய நம்புங்க. வராகிய நம்பணும், என்னைக்கு கைவிட மாட்டாரு.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.